இன்று உலகமெல்லாம் எங்கெல்லாம் தமிழன் வாழ்ந்து கொண்டிருக்கிறானோ அங்கெல்லாம் நம்மளுடைய தமிழக வெற்றி கழகம் கொடி பறந்து கொண்டிருக்கிறது என்பதில் மிக சந்தோஷப்படுகிறேன். என்ற ஒரு மோகம், தளபதி என்ற ஒரு வார்த்தை, நமக்கு தளபதி தான் எல்லாமே. ஜாதி மதம்லாம் எதுவும் இல்லை. நம்ம எல்லாருமே தளபதியுடைய ஜாதி, தளபதியுடைய மதம், எல்லாருமே நமக்கு தளபதி தான். நமக்கு எல்லாமே நம்மளுடைய உயிர் மூச்சு நாடி அனைத்தும் தளபதி. தளபதி தவிர்த்து எங்களுக்கு வேற எதுவும் தெரியாது. இன்னைக்கு மகளிர்லாம் பார்க்கணும், இத மாதிரி இன்னும் இந்த அளவுக்கு இவ்வளவு பேர் வந்திருக்கிறீங்கன்னா அவங்களுக்கு இந்த நேரத்துல நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன் என்று சொன்னால் இன்று நீங்க பாத்தீங்கன்னா கோட்டு படம் மிகப்பெரிய வெற்றி வசூல் சாதித்த ஒரு படம் எது என்று சொன்னால் அது கோட்டு. நம்ம படத்தை நம்ம படம் தான் வந்து தளபதி வந்து தளபதியை தான் வந்து பண்ண முடியும்ன்றது இது ஒரு எடுத்துக்காட்டு. மேலும் நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய நோக்கம் இலக்கு 2026. அந்த இலக்கை தலைவர் தளபதி அவர்கள் கண்டிப்பாக அந்த இடத்தில் அமர்வார்கள். அதற்கு நாம் எல்லோரும் உழைக்க வேண்டும். மக்களுக்கோடு மக்களாக நாம் இருக்க வேண்டும். நம்மளுடைய சேவை, தமிழக வெற்றி கழகத்தினுடைய சேவை மக்களுக்கு எந்த அளவுக்கு நாம் செய்ய வேண்டுமோ அந்த அளவுக்கு நாம் மக்களிடம் அந்த சேவையை செய்ய வேண்டும்.